Welcome to Yash ஆடியோஸுங்க. சின்ன அழகன்பட்டி. இன்றைக்கான ஆம்பிள்ஃபேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5.1 Dolby DTS support பண்ணக்கூடிய ரொம்ப ஹெவியான ஆம்பிள்ஃபேருங்க. இந்த ஆம்பிள்ஃபேர் எங்கேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கஸ்டமரோட நேம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீதர். அவங்களோட பார்ட்னர் தான் இந்த ஆம்பிள்ஃபேரை வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அது எங்கேருந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து தண்டையார்பேட்டையிலேருந்து நம்மளுக்கு இந்த ஆம்பிள்ஃபேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா அவர் வந்து ஆடியோ வந்து விரும்பி கேட்பாராமா. அவரோட வெட்டிங் டே அன்னைக்கு அவங்களோட பார்ட்னர் இந்த ஆம்பிள்ஃபேர் வந்து அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அதுக்காக இந்த ஆம்பிள்ஃபேர் வந்து டோட்டலாக நம்ம மேக் பண்ணியிருக்கோம். எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமைஸ்டுங்க. அவங்க எப்படி கேட்டாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஆம்பிள்ஃபேரை வந்து மேக் பண்ணியிருக்கேன். சென்டரில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இம்ப்ரானிக் கிட்டு போட்டு 110A போட்டு ஃப்ரண்ட் டிஸ்பிளேயோட நல்ல ஒரு குவாலிட்டியாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4.5 இன்ச் ஹைட்டு, பேக் டெப்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 12 இன்ச்சுங்க. அதே மாதிரி இதுக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் எல்லாமே நான் வந்து இண்டிவிஜுவலாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம டீட்டெயில்டாக நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். கஸ்டமரோட நேம் எல்லாமே ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் நம்மளுடைய யூடியூப் சேனல் நேம் யாஸ் ஆடியோஸ்ன்ற நேமு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் அந்த நேமை வந்து கம்பல்சரி போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் நம்ம ஆம்பிள்ஃபரோட ஃப்ரண்ட் லுக்கு. இதில் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கோல்டனில் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. கோல்டனில் தான் நம்ம இதில் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் யாஸ் ஆடியோஸ் அப்படின்ற நேமும் கோல்டனில் தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. இதுதான் ஃப்ரண்ட் லுக்கு. இதுதான் ஃப்ரண்ட் லுக்குங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே அட்ராக்ஷனாக இருக்கும். கஸ்டமருமே இப்படி தான் கேட்டிருந்தாரு. இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்வூஃபர் வால்யூம் கண்ட்ரோலுங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்இடி, அதாவது we metre and name எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுவிட்ச் கொடுத்துருக்கோம். இண்டிவிஜுவலாக வந்து நீங்கள் இதில் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இம்ரானிக்கிட்டோட பட்டன்ஸ் எல்லாமே வெளியில் எடுத்து கொடுத்துருக்கோம். இது என்கோட்ரு, நம்ம யாசோ ஆடியோஸ்ன்ற நேமு. ஃப்ரண்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா on off சுவிட்ச், பவர் ஆன் ஆஃப் சுவிட்ச் மட்டும்தான் அதில் கொடுத்துருவோம். கஸ்டமர் வந்து அதில் லைட்டிங்லாம் வேணாங்க, எனக்கு பிளாங்காக இருந்தால் போதும், எனக்கு லைட்டிங்கே எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு இருந்தார். இப்போ டோட்டல்டாக நம்ம இந்த ஆம்பிள்ஃபேரை மேக் பண்ணியிருக்கோம். இப்போ பேக் சைடில் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத காமிக்கிறேன். ஜிடெக்கில் 5004 ஓகேங்களா போட்டு நம்ம இதில் ரெடி பண்ணியிருக்கோம். இதிலே ஃபீஸு ஹோல்டர் எல்லாமே வந்துடும். பவர் சாக்கெட் நம்ம அப்படி தான் கொடுத்துருக்கோம். கம்ப்யூட்டர் சாக்கெட் தான் கொடுத்துருக்கோம். ஒரு ஃபேன் டம்மி பண்ணியிருப்பேன். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 சேனலுக்கான பனானா சாக்கெட் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆக்ஸ் 1, ஆக்ஸ் 2, கொயாக்சல் 1, ஆப்டிக்கல் 1, HDMI ARC 1 இதில் வந்துருங்க. டோட்டல்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து எல்லாமே பனானா சாக்கெட் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு கூலிங் ஃபேன் இந்த இடத்துல வச்சுருக்கேன். அப்புறம் இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து ஃப்ரண்டில் எனக்கு வந்து யூஎஸ்பி மாடல் வேணாம், எனக்கு பேக் சைடில் தான் அந்த போர்ட் வேணும்னு சொல்லவும் தனியாக நம்ம கட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் இம்ரானிக்கிட்டோட எஃப்எம் ஆண்டனாவும் இதில் நம்ம எடுத்து வெளியில் கொடுத்துருக்கோம். இதுதான் பேக் சைடோட வியூ. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக நம்ம வந்து பேக் சைடில் எப்படி நம்ம இதை ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம் அப்படின்றத காமிக்கிறேன். கோல்டன் புஷ்ஷு 4 புஷ்ஷு போட்டு கம்பல்சரி வந்து போர்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து போட்டிருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான ஸ்க்ரூ தான் கொடுத்துருக்கோம். ஹோல்ஸ் எல்லாம் கண்ட பக்கம் நம்ம போடாமல் நமக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம ஹோல்ஸ் போட்டிருப்போம். அதுவும் நீட்டாக கொய்வார் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். டிரான்ஸ்ஃபார்மர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான வயரு, குவாலிட்டியான ஸ்க்ரூ போட்டு தான் நம்ம லாக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு லைஃப்பில் வந்து எந்த பிரச்சனையும் வராது, அந்த அளவுக்கு மேக் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இப்போ நம்ம டோட்டலாக போயிட்டு நம்ம உள்ள இன்டீரியர் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத நான் காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து கம்பல்சரி உங்களுக்கு புரியுங்க. அதனால் இப்போ வந்து நம்ம உள்ள இன்டீரியர் போய் பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்க்ரூ தான் போட்டிருப்பேன்.
அதே மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸ் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரீஒர்க்காக கொடுக்குறீங்க.
ஓகேங்களா, வாசர் வச்சு தான் போட்டிருப்பேன்.
கம்பல்சரி நான் வந்து உங்களுக்கு டைம் கேட்டிருக்கேன்.
இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 28 0 28ல் 15 ஆம்பியர் அடிச்சிருக்கோங்க.
டைமிங் கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி பண்ணிக்கலாங்க. இப்போ இன்டீரியரில் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸ்ரீ பவர் டிரான்ஸ்ஃபார்மர் தான், நல்ல குவாலிட்டியான ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், நல்லா பக்காவாக இருக்குது.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 28 028ல் 15 ஆம்பியர் நம்ம ஸ்ரீ பவரில் அடிச்சிருக்கோங்க.
நல்ல ஒரு ஆம்பியர், எந்த இஷ்யூ வந்ததில் நான் எல்லாமே ஸ்ரீ பவர் டிரான்ஸ்ஃபார்மர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
நல்லா குவாலிட்டியான ஒரு டிரான்ஸ்ஃபார்மருங்க.
அடுத்தாப்புல ரெட்டிஃபைட் செக்ஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 63 வோல்ட்டில் 10,000 UF 4 கெப்பாசிட்டர் இதில் ஆட் பண்ணியிருக்கேங்க.
அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெட்டிஃபைட் செக்ஷன் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 63 வோல்ட்டில் 10,000 யூஎஃப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 கெப்பாசிட்டர் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன்.
அதில் இந்த கெப்பாசிட்டர்லாம் ஃபிட் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா சுபிக்கோட பிசிபி தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம்.
அதே மாதிரி சுவிக்கோட பிசிபி தான் போட்டிருக்கேன். நல்ல ஒரு குவாலிட்டியான பிசிபி பவர் சப்ளை.
நல்ல ஒரு ஹை எண்டான ஒரு பிசிபிங்க. இதில் வந்து உங்களுக்கு 12 வோல்ட் ரெட்டிஃபைர் அதாவது பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமிக்ஸில் வந்து 10க்கு 35 மெட்டல் டயோடு யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து 12 வோல்ட் 12 0 12 ரெட்டிஃபைர் பண்ணி நம்ம வந்து ஒரு எல்இடிக்காகவும் வியூ மீட்டருக்காகவும் கம்பல்சரி நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து இம்ரானி கிட்டு 110A இதில் யூஸ் பண்ணி நம்ம இந்த ஆம்பிள்ஃபயரை வந்து மேக் பண்ணியிருக்கோங்க. இதில் டோட்டல்டாக வந்து பார்த்திங்கன்னா டால்பி ஆகட்டும், டிடிஎஸ் ஆகட்டும், அதாவது சாங்ஸ் நீங்கள் கேட்குறதாகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகுங்க. இதில் வந்து யூடியோட 8 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய சபுப்ரிங்க. இதில் வந்து நீங்கள் சொல்லவே தேவையில்ல, டியூன் வந்து பயங்கரமாக நம்ம பண்ணியிருக்கோம். இதில் வந்து 3 ஃப்ரீ செட் இருக்கும். ஒரு கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதில் நம்ம பண்ணிக்கலாம். இதிலேயே வந்து ஃப்ரிட்ஜு பப்பரும் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். அதாவது ஸ்டீடியோவாகட்டும் மோனோவாகட்டும் எது வேணாலும் நம்ம இந்த சப்பு பிரியில் ஆட் பண்ணி நம்ம கேட்டுக்க முடியும். இந்த ஒரு சப்பு பிரியை வச்சு நீங்கள் நம்ம பக்காவாக ரெடி பண்ணிக்க முடியும். இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 4 பிட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா NJW original IC use பண்ணி 12 லீஃப் ஹீட்சிங்கில் இதில் வந்து JBL, Pioneer, Sony எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தாப்புல அப்படின்னு பார்த்திங்கன்னா 5 சேனல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து புது காம்போவாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பிசிபியும் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் இருக்கிற காம்பனண்ட்டுமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து கஸ்டமர் வந்து என்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா ஸ்பீக்கர் ஒயர் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான எனக்கு ஒரு ஸ்பீக்கர் ஒயர் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். 25 மீட்ரு தனியாக கேட்டிருந்தார். அவருக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வயரை நம்ம வந்து டோட்டலாக 25 மீட்ரு வாங்கி வச்சுருக்கோம். இதுவுமே கஸ்டமருக்கு நம்ம அனுப்பிச்சு வைக்க போகிறோம். கஸ்டமர் என்ன சொன்னார்னா நீங்களே எல்லாமே எனக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம டோட்டலாக நம்ம இதில் வாங்கி கொடுத்துருக்கோம். அடுத்தாப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து சென்டர் ஸ்பீக்கர் என்கிட்ட இல்லைங்க, எனக்கு வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 வே, அதாவது 2 வே வந்து கிராஸ் ஓவர் இதில் நம்ம ஆட் பண்ணி நம்ம வந்து கஸ்டமர் கொடுக்க போகிறோம். இதில் மெல்லினம் டியூட்ரு யூஸ் பண்ணி நம்ம டியூட்டருக்கு வந்து மெல்லினம் டியூட்ரு யூஸ் பண்ணுறேன்.
நல்ல ஒரு ஹை எண்டாக இருக்குங்க. இதில் மில்லினியம் டியூட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணுறதுக்காக ஜாக்கும் நம்ம இதில் வந்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். அதை நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறோம் அப்படின்றத காமிக்கிறேன். சென்டருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து அவார்டில் 2 ஸ்பீக்கர் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோங்க. இதில் வந்து 4 ஓம்ஸு 40 வாட்டேஜ். சென்டருக்கு மட்டும் கஸ்டமர் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. மற்றபடி லெஃப்ட் ரைட்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த ஸ்பீக்கரை தான் நம்ம வந்து கஸ்டமருக்கு நம்ம போட்டு கொடுக்க போகிறோம். பாக்ஸுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பாக்ஸ் தான் கஸ்டமருக்கு நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸ் ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1800 ரூபா வந்துருங்க. இந்த பாக்ஸ் மட்டுமே நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பாக்ஸு, MDFங்க. முன்னாடி ஃப்ரண்டில் வந்து கிரில்லும் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாக்ஸ் எவ்வளோ டீட்டெயில்டாக எவ்வளோ பக்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஒரு பொருள் கஸ்டமருக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க ஃபுல்ஃபில் ஆகணும். நம்ம வந்து ஏனா தானோ நம்ம பண்ணுறது கிடையாது. மேக்ஸிமம் நம்மள்ட்ட ப்ரைஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்கும். இப்போ டோட்டலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கரை வந்து ஃபிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் வந்து கிரில்லும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிரில் வேணாம் அப்படின்னு எடுத்துட்டிங்கனாலும் உங்களுக்கு பார்க்கவே நல்ல ஒரு பிராண்டட் லுக்கு வந்துடுங்க. இப்போ நம்ம ஆம்பிள் ஃபேரை உங்களுக்கு நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நம்ம ஆம்பிள் ஃபேருங்க. டோட்டல்டாக வந்து நம்ம இப்படி தான் இருக்கும். கஸ்டமரோட நேம், அதாவது அவங்க வீட்டுக்கார அம்மா நேம் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதனால் அவங்க பார்ட்னர் நம்பர் தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இந்த இதை எல்லாமே நம்ம ஆக்சஸ் பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா வி மீட்டரையும் நம்ம வால்யூம் கண்ட்ரோல் லைட்டையும் வந்து ஆஃப் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சுவிட்சும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து அதை நான் ஆன் பண்ணியும் காமிக்கிறேன், ஆஃப் பண்ணியும் காமிக்கிறேன். டோட்டலாக உங்களுக்கு தெரியும். அப்போ தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் எதுவுமே உங்களுக்கு தெரியுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணுறோம். ஆஃப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோலு எல்லாமே டோட்டல்டாக we metre எல்லாமே ஆஃப் ஆகிடுங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் ஆன் பண்ணிங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு ஆன் ஆகும். ஒரு அம்மிங் இஷ்யூ இல்லாமல் பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிவினில் வந்து அந்த இம்ரானி கிட்டுக்கு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 12 வோல்ட் ரெட்டிஃபைட் பண்ணுற மாதிரி இந்த ஆம்பிள்ஃபேரை வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஆம்பிள்ஃபேரோட உள்ள இன்டீரியர் வந்து ஃபுல்லாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் நம்ம ஆம்பிள்ஃபேரோட இன்டீரியருங்க. நல்ல ஒரு தரமாக பண்ணியிருப்போம். 2 கூலிங் ஃபேன் இதில் யூஸ் பண்ணியிருப்போம். ஒன்று வந்து சப்வூஃபருக்காக நம்ம கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணியிருப்போம். வயரிங்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக எல்லாத்துக்குமே சிலிவ் போட்டு தான் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி ரிப்பன் வயர்ஸ் நம்ம வந்து மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். டோட்டல்டாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதாவது டேக்கும் வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா டேக்குமே அதிகமாக யூஸ் பண்ணால் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் நான் டேக்கும் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. நல்லா ஒரு ஹைஃபையாக நம்ம பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சிக்னல் வயர் எடுத்துகிட்டு போகிறது பார்த்திங்களா, யூஎஸ்பி மாடலுக்கு நம்ம சிக்னல் எடுத்துகிட்டு போகிறது கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா சிலிவ் போட்டு தான் அடியில் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துருப்போம். 12 லீஃப் ஹீட்சிங் வந்துடும் இதில் நல்லா. அதே மாதிரி நம்ம ஸ்க்ரூ போட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டினாலும் உங்களுக்கு பிரச்சனையே வராது. இந்த ஃபேன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 சேனலுக்காக நம்ம கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து எல்இடி ஆன் ஆஃபுக்கு சுவிட்சுக்கு நம்ம லைனை எப்படி அடிச்சிருக்கோம் அப்படின்றத பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு வயரிங் வந்து நம்ம நீட்டாக ப்ராப்பராக பண்ணியிருப்போம். அதே மாதிரி கிளாரிட்டி அப்படின்றது வந்து சத்தியமாக குறையவே இல்லைங்க. நல்லா ஒரு பக்கா கிளாரிட்டியாக இருக்கும். நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஆம்பிள்ஃபேர் மேக் பண்ணுறீங்க, நல்லா நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அந்த ஆம்பிள்ஃபேர் என்ன விலை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதை வந்து ஒரு சில விஷயம் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு ஆம்பிள்ஃபேர் நான் வந்து வீடியோ போடுறேன் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நான் 400 வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. இதில் 400 வீடியோ, அதில் ஷார்ட்ஸ்னு நிறைய நம்ம போட்டிருக்கோம். அது எந்த ஆம்பிள்ஃபேர் அப்படின்றது எனக்கு வந்து சுத்தமாக தெரியாது. நீங்கள் வந்து ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஆம்பிள்ஃபேர் நம்ம எங்கே கொடுத்துருக்கோம், யாருக்காக கொடுத்துருக்கோம், அது டால்பியா இல்லை வெறும் அனலாக் ஆம்பிள்ஃபேரா அப்படின்றத ஃபுல்லாக நீங்கள் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட நீங்கள் பதில் பேசுங்க. ஏன்னா இந்த ஆம்பிள்ஃபேர் என்ன விலை, இந்த ஆம்பிள்ஃபேர் என்ன விலை அப்படின்னு கேட்டால் எனக்கு என்ன புரியும், நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் வீடியோ நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு இம்ரானி கிட்டில் ரெண்டு வந்து ரிமோட் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக ரிமோட்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஆக்சஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ ஸ்பீக்கர் பாக்ஸை நம்ம வந்து ஃபிட் பண்ணிடலாம். இதில் வந்து ரெண்டு டியூட்டரும் அதே மாதிரி அந்த கிராஸ் ஓவரு, ரெண்டு ஸ்பீக்கரு, அந்த கிராஸ் ஓவரை நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறோம் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். முடிஞ்ச வரையும் பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லாமே சால்ட்ரு பண்ணியிருக்கேன், வயர் எல்லாமே டோட்டல்டாக. இப்போ சால்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ பாக்ஸ்குள்ளே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உள்ளே சால்ட்ரு பண்ணி கிராஸ் ஓவரை வந்து இன்புட்டு கொடுத்துட்டேன். இப்போ வந்து ஸ்பீக்கரோட அவுட்புட்டை வந்து நம்ம இதில் டியூட்டருக்கும் ஸ்பீக்கரோட அவுட்புட்டுக்கும் நம்ம கனெக்ஷன் பண்ண போகிறோம். இப்போ வந்து டோட்டல்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டை வந்து மொத்தமாக நம்ம மெர்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்பீக்கரோட இந்த லைனு ப்ளஸ்ஸையும் அந்த ஸ்பீக்கரில் இருக்கிற மைனஸையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்லீவ் போட்டு லாக் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்பீக்கரோட மைனஸையும் நம்ம அந்த ஸ்பீக்கரோட ப்ளஸ்ஸையும் வந்து நம்ம இந்த கிராஸ் ஓவரில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ டியூட்டரோட வந்து கிரவுண்டு பண்ணியிருக்கோம், டியூட்டரோட அந்த மைனஸ்க்கு இதுவும் நம்ம கிரவுண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் டோட்டல்டாக உங்களுக்கு காமிக்கிறேன் சால்ட்ரு பண்ணி. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கிராஸ் ஓவரை வந்து சால்ட்ரு பண்ணணும். இது வந்து 2 வே கிராஸ் ஓவருங்க. இப்போ பார்த்திங்கன்னா டோட்டலாக நான் சால்ட்ரு அடிச்சிட்டேன். ஸ்பீக்கருக்கு தனியாகவும், அதாவது டியூட்டருக்கு தனியாகவும், கிரவுண்டு வந்து எல்லாமே மொத்தமாகவே நான் வந்து கிரவுண்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அது உள்ளேயே நான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்க்ரூ பண்ணி லாக் பண்ணிட்டேங்க. நல்ல ஒரு ஆடியோ கிளாரிட்டி இருக்குது, செக் பண்ணியும் பார்த்துட்டேன். ஏன்னா நம்ம யூடியூப்பில் வந்து ஆடியோ ப்ளே பண்ண முடியாதுங்க. இப்போ டோட்டல்டாக எல்லாமே ஸ்க்ரூ பண்ணி நீட்டாக ஏற்றிட்டேன். இதில் வந்து ஃப்ரண்டில் வந்து கஸ்டமர் வந்து கிரில் போட்டு அவங்க வச்சுக்கிட்டாலும் நல்லா இருக்கும், இல்லை கிரில் வேணாம் எனக்கு வந்து நான் இப்படியே நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தாலும் பிராண்டட் மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு ஹை எண்டாக இருக்கும். ஸ்பீக்கர் பாக்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளாரிட்டியை பொறுத்தவரையும் நம்மள்கிட்ட வந்து பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு மடங்கு சேர்த்து தான் இருக்கும். இப்போ டோட்டலாக எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி பக்காவாக கஸ்டமருக்கு வந்து இதை அனுப்பி வைக்க போகிறோம். இப்போ டோட்டல்டாக வந்து நம்ம ஆம்பிள்ஃபேரும் சரி ஸ்பீக்கரும் சரி அவர் கேட்ட எல்லா பொருளையும் டோட்டலாக பேக் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து இன்றைக்கி உங்களுக்கு நான் வந்து சென்னைக்கு நான் கொடுத்து விட போகிறேன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.